ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்தியா டுடே கான்க்ளேவ்ல போய் பேசினாரு. அந்த ராஜ்தீப் சர்தேசாய் பேசும்போது, அவரோட பேசும்போது, இந்த கூட்டணி ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படின்னு சொல்லிட்டாரு. ஒண்ணு. அதுக்கப்புறம் ராகுல் காந்தி என்ன எனக்கு அரசியலை கடந்து எனக்கு சகோதரர் தான் அப்படின்னு ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த கூட்டணி தொடரும், காங்கிரஸோடு எங்களுக்கு இருக்கக்கூடிய கூட்டணி தொடரும், அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா அதை பிரிப்பதற்கு சதி நடக்குது, அந்த சதியை பற்றி எங்களுக்கும் தெரியும், அதை பத்தி நாங்களும் கவலைப்படுறது இல்லை, அவங்களும் கவலைப்படுறது கவலைப்படுறது இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆக ஒரு விஷயத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு அப்படின்னு நினைக்கணுமா, இல்ல அதை எப்படி பார்க்கணும்?
இல்ல, இந்த கூட்டணி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்குங்கிறதுக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. இப்ப அடுத்து நெகோசியேஷன் பண்ணும்போது, நெகோசியேஷன் வந்து சீட்டை பத்தி மட்டும்தான் இருக்கும். மத்த எதை பத்தி இருக்கு?
இல்ல, அதுவே வந்து இதோட தொடர்புடையது தானே சார். கூடுதலாக சீட் கேட்கறது வந்து ஸ்ட்ரைக்கிங் ரேட்ல குறைஞ்சா வந்து எங்களுடைய ஆதரவு இல்லாமல் நீங்க ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறது அந்த நோக்கத்தின் அடிப்படையில கேட்கக்கூடிய கேள்வியாக அந்த கூடுதல் சீட்டு இருக்கலாம்ல,
இருக்கலாம். இவ- ஆமா, இவ- இவங்களும் அது மாதிரி கொடுக்க மாட்டாங்க. அவங்க கேட்கவும் செய்யலாம், இவங்க கொடுக்காம போகவும் செய்யலாம். இவங்க வந்து ஒரு நூத்தி எண்பது சீட்ல, my opinion நூத்தி எண்பது சீட்லயாவது இவங்க கண்டெஸ்ட் பண்ணணும்.
கொடுக்காம போகலாம்.
டிஎம்கே வந்து
நூத்தி அறுபது நூத்தி எழுபது லெவலுக்கு போகாது. நீங்க நூத்தி எண்பது சொல்றீங்களா?
ஆமா, நூத்தி எண்பது கண்டெஸ்ட் பண்ணணும்.
நூத்தி அறுபதுல இருந்து நூத்தி எழுபதுக்குள்ள இருந்தா கூட இவங்களுக்கு இந்த கூட்டணிக்கு ஸ்ட்ரைக்கிங் ரேட்டு.
இவங்களுக்கு மெஜாரிட்டி கிடைச்சிடும். நூத்தி இல்ல இல்ல இவங்களுக்கு மெஜாரிட்டி அப்பயும் கிடைக்கும். நூத்தி அறுபது சீட் கண்டெஸ்ட் பண்ணாங்கன்னா நூத்தி முப்பது சீட் கிடைக்கும். இப்போ நூத்தி இரநூத்தி முப்பத்தி நாலுல நூத்தி பதினேழு வந்து உங்களுக்கு வந்து நூத்தி பதினெட்டு வந்து மெஜாரிட்டி. அந்த சிலிண்டர் மெஜாரிட்டி இல்லாம நல்ல மெஜாரிட்டி வரணும் அவங்க.
ஆமா
அது வந்து இப்ப த- தமிழ்நாட்டுக்கு நல்லது.
இல்ல சார், அந்த ஸ்லெண்டர் மார்ஜின்ல ஜெயிப்பாங்க திமுக, அல்லது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா திமுக வருவாங்க, போட்டி கடுமையாக இருக்குது, திமுக கேட்கிற மாதிரி இருநூறு சீட்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்றது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு கன்ஃபியூஸ் பண்றதுக்கான ஒரு ப்ரொபகண்டாவாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா.
பிரச்சாரம் அது வந்து குழப்புவதற்கான பிரச்சாரமாகத்தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா.
அப்படிலாம் சூழல் இல்லை. இவங்க வந்து கம் ஸ்ட்ரைக்கிங் ரேட் இவங்களுக்கு வந்து more than eighty percent ninety percent eighty to ninety இருக்கும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே. நான் அப்படி நினைக்கல. அது பக்கத்துல வரும் அப்படின்னு நினைக்கிறேன் நானு. ஆனா இன்னொன்னுங்க, கலைஞர் வந்து ம்.
அதுக்கு காரணம் வந்து ஃபோர் கார்னர் கண்டெஸ்ட் தான்.
இல்ல தொண்ணூத்தாறுல கலைஞர் வந்து அ தொண்ணூத்தொன்னு டூ தொண்ணூத்தாறு அவர் ஆட்சியில் இருந்தாரா? கலைஞர் வந்து.
தொண்ணூத்தி ஒண்ணு டு தொண்ணூத்தாறு ஆட்சியில் இருந்தாரு. இல்ல இல்ல அவர் இல்ல, தொண்ணூத்தி ஒண்ணு டு தொண்ணூத்தாறு ஜெயலலிதா இருந்தாங்க.
இருக்கு.
தொண்ணூத்தி ஆறுல அவர் வந்து மெஜாரிட்டியோட வந்தாரு.
ஆ. தொண்ணூத்தாறு டூ ரெண்டாயிரத்தி ஒண்ணு ஆட்சி வந்து அ எல்லாருமே ஒத்துக்குவாங்க.
ஆஹ்
இதுவரை இருந்த தமிழக ஆட்சிகளில் மிகச் சிறப்பான ஆட்சிகளில் ஒன்று. அது வந்து. சந்தேகமே கிடையாது. அவங்களுடைய வளர்ச்சி திட்டங்கள் எல்லாம் ரொம்ப அருமையா தான் கலைஞர் பண்ணார். எவ்வளவு நல்ல ஆட்சி நடத்தினாலும் இந்த கூட்டணி இறுக்கமான கூட்டணி அமைவதும் மிக தேவை. இன்னைக்கு வந்து அப்படி இறுக்கமான கூட்டணி திமுகவுக்கு இருக்க மாதிரி இவங்களுக்கு இல்ல. பிஜேபிக்கு இல்ல.
இவங்களுக்கு இல்ல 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 ஆமா.
அதனால நீங்க சொல்ற மாதிரி நாலு பரப்பு தரப்புல இது வரும்பொழுது இவங்களுக்கு வந்து நல்ல வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. Local dissatisfaction about government agencies, local party people, இதெல்லாம் கண்டிப்பா எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இருக்கும். ஆனா அதை மிஞ்சி அதை மிஞ்சின நல்ல பெரிய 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 குழுமங்களுக்கு இவங்க செஞ்சிருக்கிற நன்மைகள் வந்து மனதில் கொள்ளப்படும் என்றால் இவருடைய வெற்றி மிக மிக எளிதான வெற்றியாக இருக்கும்.
அந்த அந்தந்த பகுதிகளில் வேலை செய்யற இளைஞர்கள், புதிய முகங்கள், சமூக சேவையில அறியப்பட்ட முகங்கள், தன்னலமற்ற பணிகள்ல ஈடுபட்ட நபர்கள் அப்படிங்கிற மாதிரியான ஆட்களாக பார்த்து திமுகவுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த மாதிரி முகங்களை புஷ் பண்ணுனா அந்த நீங்க சொல்ற ஆன்டி இன்கம்பன்சி அடிபட்டுரும் அடிபட்டுரும்.
ம். மறையும், மறையும். கண்டிப்பாக. அப்படி சூஸ் பண்ணணும்.
ஆமா, ஏன்னா M K Stalin chief minister, Udhayanidhi deputy chief மினிஸ்டர்ங்கிற லெவல்ல ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் கூட இல்லை. ஆனா எம்எல்ஏஸ்ன்னு வரும்போது அந்தந்த தொகுதிகள்ல பிரச்சனைகள் இருக்கலாம் இருக்கலாம் அதை அவங்க ஹேண்டில் பண்ணிட்டாங்கன்னா எதுவுமே பிரச்சனை இல்லை அவங்களுக்கு.
அதான் நான் நினைக்கிறேன். இப்ப சிஎம் பொறுத்த மட்டும் நிச்சயமா வந்து எந்த விதமான ஆன்டி இன்கம்பன்சியும் கிடையாதுங்க. ஏன்னா இந்தியாவின் தலை சிறந்த முதலமைச்சர்களில் ஒருவராக தமிழக முதலமைச்சர் இருக்கிறார்.
கிடையாது.
இது எல்லாருக்கும் தெரியும். அதையும் தவிர தமிழகத்தில் மட்டும் இன் அப்சல்யூட் கம்பேரிட்டிவ் டேர்ம்ஸ் சொல்லுவோம், ஒப்பீட்டளவில் இன் அப்சல்யூட் டேர்ம்ஸ் அப்படின்னு சொல்லுவோம்.
சரி, ஆ
அப்சல்யூட் டேர்ம்ஸ்ன்னு பார்த்தா பிள்ளைங்களுக்கு வந்து காலையில பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்ததுலேருந்து ஆரம்பிச்சு வரிசையை சொல்லிக்கிட்டே போகலாம். இவரால் இனிஷியேட் பண்ணப்பட்டு செய்யப்பட்ட திட்டங்கள் அப்படின்னு வரிசையா சொல்லிட்டு போகலாம்.
வரிசையா சொல்லிக்கிட்டே போலாம்.
அதனால இவர் மேல ஆன்டி இன்கம்பன்சிங்கிறது கிடையவே கிடையாது. உதயநிதி வந்ததுக்கு அப்புறம் இந்த ஸ்போர்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். எந்த அளவுக்கு ஊக்கம் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும்.
சரி,
அதனால அவர் மேல வந்து எந்த ஆன்டி இன்கம்பன்சியும் கிடையாது.
அதாவது
ஆனா சில எம்எல்ஏ ஆமா, இன்க்ளூசிவ் ஸ்போர்ட்ஸ்.
இன்க்ளூசிவ் ஸ்போர்ட்ஸ் சார்.
Inclusive sports.
ஆனா சில எம்எல்ஏக்கள் மேல நிச்சயமா வந்து அதிருப்தி இருக்கும். தொகுதிக்கு போகாதவங்க அல்லது தொகுதியில் அவருடைய நடவடிக்கை பிடிக்காதுன்னு சொல்லி அவங்களையெல்லாம் இவங்க வந்து ஸ்கிரீன் பண்ணிட்டாங்கன்னா, நீங்க சொன்ன மாதிரி கட்சிக்குள்ளேயே இருக்கிற நல்ல இளைஞர்கள், பொதுமக்களுடைய ஆதரவு பெற்ற இளைஞர்கள், அவங்கள வந்து ஃபீல்டு பண்ணாங்கன்னா இவங்களுடைய வெற்றி வந்து மிக மிக உறுதிப்பாடு கொள்ளும்.
இந்த ஆட்சியினுடைய கான்செப்சுவல் டிராவலே வந்து புரியாத அல்லது விளங்கி கொண்டு அதை உள் உள்வாங்கி செயல்படாத எம்எல்ஏக்கள் கூட சில பேர் இருக்கலாம். அந்த மாதிரி ஆட்கள் வந்து இவங்களுக்கு பயனுள்ள வகையில பிரபகண்டாவும் அதாவது பிரச்சாரமும் செய்ய மாட்டாங்க.
ம்.
அப்படி ஆட்கள் எல்லாம் பார்த்து தான் ஐடென்டிஃபை பண்ணி மாத்தணும்.
ம். ஆமா.
அது அவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. நம்ம ஓவரால் பிக்சரை பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால ஸ்பெசிபிக்கான கேசஸ் வந்து அவங்களுக்கு தான் தெரியும், அவங்க தான் அதை பார்த்துக்கணும்,
மாத்துவாங்கன்னு நம்புவோம்.
பார்த்துக்குவாங்கன்னு நம்புவோம். அது தொடர்பாக பிஎல்ஏக்களோட இன்னைக்கு மீட்டிங் நடந்தது சார். பிஎல்ஏ பூத் லெவல்ல உண்டான நிர்வாகிகள் அப்படின்னு ஒரு ஒன்றரை லட்சம் பேரோட திருவிடந்தையில ஒரு கூட்டம் நடந்தது. அங்கேயும் முதலமைச்சர் போய் பேசினாரு. அவர் அங்க பேசினதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பல பேசினாரு. இந்த இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கு வெற்றி பெறக்கூடிய தேர்தல்னு எல்லாம் நீங்க நினைக்காதீங்க. தேர்தல் நாம வெற்றி பெற்ற தமிழ்நாடு வெற்றி பெற்றதாக அர்த்தம். இந்த தேர்தல் வந்து தமிழ்நாட்டு அணிக்கும் டெல்லி அணிக்கும் இடையில நடக்கக்கூடிய தேர்தல் அப்படின்னு சொல்றாரு. அப்படி ஜெனரலைஸ் பண்றதை பத்தி நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
இல்ல, அவர் சொல்ற இது இதே தானே நானும் சொல்றேன். எனக்கு கிரெடிட் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இதே தானே நானும் சொல்றேன். ரொ- ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன், தமிழ்நாட்டுல பிஜேபி வந்து திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யவில்லை, தமிழக மக்களை எதிர்த்து அரசியல் செய்கிறார்கள். ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன், அதுதான் உண்மை.
அரசியல் செய்தி. ஆமா.
அதனால வந்து இவர் சொல்றது முற்று முழுக்க உண்மை. இல்ல எந்த விதமான கட்சியிலையும் எந்த நமக்கு எந்த கட்சியில என்ன அட்வான்டேஜ் எனக்கு வேண்டி கிடக்கு. நம்ம இன்னைக்கு வந்து திமுக வந்து சார்ந்து நிக்கிறதுக்கு காரணம் ஜனநாயக அமைப்பு நிலைநிறுத்தப்பட வேண்டும். ஜனநாயகத்துல வந்து வாக்ஸ் பாப்புலின்னு சொல்லுவாங்க, மக்களுடைய குரல் எடுபட வேண்டும், ஓங்கி ஒலிக்க வேண்டும். இந்த எல் இன்னைக்கு உள்ள எல்லா பெரிய அரசியல் கட்சிகளிலும் இதுல எல்லாம் வந்து பாஸ் ஆகுறது ரொம்ப எளிதாக பாஸ் பண்றது, இன்னும் சொல்ல போனா வித் டிஸ்டிங்ஷன் பாஸ் பண்றதுங்கிறது வந்து டிஎம்கே தான். அதனால இந்த அரசு இவர் ஒன்று சொல்லியிருக்காரு, இந்த நாம போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நான் இவங்க இங்க வந்து வளர்ச்சி குறைஞ்சிரும். கண்டிப்பா வளர்ச்சி குறைஞ்சிரும், சந்தேகமே இல்லாம வளர்ச்சி குறையும். தேவையில்லாத ஸ்கீம் எல்லாம் போடுவாங்க, கான்ட்ராக்டர் பணம் பண்றதுக்காக போடுவாங்க. யூபியில் வந்து இது ஏர்போர்ட் கட்டி வச்சாங்கல்ல, அது மாதிரி பண்ணுவாங்க, இது மாதிரி நிறைய பண்ணுவாங்க. அதனால வந்து இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி என்பதாக மனதில் கொள்ள கொள்ளக்கூடாது. தமிழக மக்களுக்கு அவர்களுடைய வளர்ச்சி தொடர்ந்து இருக்க வேண்டுமா இல்லையா? இப்ப வளர்ச்சி தொடர்ந்து இருக்கிறது. இன்னும் அவர் வந்து திரும்ப திரும்ப என்ன முயற்சி பண்றாரு, Bring it down below, bring it down below. இந்த வளர்ச்சிங்கிறது எல்லாருக்கும் சொந்தமானதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்கல்ல. அந்த அந்த இலக்கை நோக்கி இன்னும் அதிகமா பயணிக்க வேண்டியிருக்கு. அந்த அப்படி பயணிக்கிறதுக்கான ஆற்றலும் பயணிக்கிறதுக்கான ஊக்கமும் பெற்ற கட்சி திமுக. திமுக தலைமை அதில் தெளிவா இருக்காங்க. அப்ப they will impose it from above, சந்தேகமே இல்லாம தொடர்ந்து மக்களுக்கு வந்து நன்மை கிடைக்கணும். இன்னைக்கு வந்து இந்த ஆட்சியிலையும் மக்களுக்கு சில குறைகள் இருக்கலாம், அந்த குறைகளும் நிவர்த்திக்கப்பட வேண்டும். இது எல்லாமே செய்யக்கூடிய வல்லமை வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமைக்கு இருக்கு.
நீங்க அதாவது பெண்களாக இருந்தாலும் சரி, நலிவடைந்த பிரிவினராக இருந்தாலும் சரி, அவங்க வந்து தங்களுடைய தனி மனித சுதந்திரத்தையும் தனி மனித அதிகாரத்தையும் காப்பாற்றி சுயமரியாதையையும் காப்பாற்றி கொண்டு வளரணும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமாக இருக்கு. ஆனா இது புரியாதவங்க, இவங்க இல்லைன்னா என்ன நடக்கும்னு அவர் சொல்றாருல, பின்னோக்கி இழுத்துட்டு போவாங்கன்னு சொல்றாருல சார். அது தேர்தல் வாக்குறுதிகள்லயே அது வெளிப்படுது. குத் குத்து விளக்கு இல்ல, குலவிளக்கு திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்றாங்க. பெண்களுக்கான உரிமை தொகைன்னு இவங்க சொன்னதை பெயர் மாத்தி குத் குலவிளக்கு திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி குலவிளக்குங்கிறதுக்கு என்ன பொருள்
விளக்கு அங்கிட்டு இங்கிட்டு நகல முடியாது சார், அங்கேயே உட்காரு. <laughs>
சார்? இது பிஜேபி பிஜேபி சொன்னா நான் ஆச்சரியப்பட மாட்டேன் சார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லுது, பிஜேபியினுடைய குரலை வெளி எதிரொலிக்குதுன்னு சொன்னா கோவப்படுறாங்க. பிஜேபி குரலை தானே இது எதிரொலிக்குது,
ரொம்ப துரதிருஷ்டவசமானது. ஏன்னா ஜெயலலிதா காலத்து வரைக்கும் சில அடிப்படை விஷயங்கள்ல காம்ப்ரமைஸ் நடக்கலை. அந்த அம்மா ஆட்சியை பற்றி எனக்கு கொடுங்கோல் ஆட்சின்னு தான் சொல்லணும் பல விதத்தில்.
காம்ப்ரமைஸ் பண்றது இல்லை. கரெக்ட்.
அந்த மாதிரி நடந்தாலும் அடிப்படை விஷயங்களை அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணலை. அதுக்கப்புறம் அவங்க வந்து அந்த பெண் காவல் நிலையங்கள் இது மாதிரி நல்ல திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, யாரும் அதை மறுக்க முடியாது. ஆனால் இன்னைக்கு திரா அதிமுக என்ன அப்படிப்பட்ட திட்டம் இருக்குது? இவங்க ஆயிரம் ரூபா கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் அதுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுக்குறோம், நாங்கள் அதுக்கு வேற பேர் வைக்கிறோம்.
எது
ஜல்லிக்கட்டு நடத்துறீங்களா, நீ நல்லா நடத்தி காமிச்சிங்களா, நாங்கள் அவங்களுக்கெல்லாம் இன்சூர் பண்ணுறோம். இப்போ ஒன்று தெரியணுங்க, இந்த சர்க்கஸில் உள்ளவங்களை வந்து எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி இன்சூரன்ஸ் பண்ணாது. ஏன்னா knowing fully well they enter into risk. அதே மாதிரி தான் ஜல்லிக்கட்டும். இது எந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அப்போ நீ அண்டர் ரைட் பண்ணுன்னு சொல்லி ஸ்டேட் கவர்மெண்ட் சொல்லும். இது மாதிரி ஏதாவது சின்ன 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 விஷயங்கள் வந்து ஏதாவது ரொம்ப பெருசாக பேசி அதனால வந்து இது தேடிக்கலாம், அட்வர்டைஸ்மெண்ட் தேடிக்கலாம், விளம்பரம் தேடிக்கலாம்னு சொல்லி பார்க்குறாங்க. அடிப்படை கொள்கைகள்ங்கிறத பற்றி அவங்க பேசுகிற மாதிரி தெரியல. பேசணும்னு நல்லா இருக்கும்.
அது கொள்கைனாலே அது எங்களை விட்டுருங்க, அறிஞர்கள்ட்ட பேசுங்கன்னு சொல்றாங்களே. அப்ப அப்ப நிர்வாகத்துல செய்யக்கூடிய வேலைகளுக்கும் கொள்கைகளுக்கும் தொடர்பு இல்லை. கூட்டணி தேர்தல் நேரத்துல வைக்கக்கூடிய கூட்டணிகளுக்கும் கொள்கைக்கும் தொடர்பு இல்லை. அப்ப கொள்கைங்கிறது எங்கதான் இருக்கு? பேப்பர்ல மட்டுமா?
இப்போ திமுகவுடைய செய்தி தொடர்பாளர்களாக வர்றாங்க, கான்ஸ்டன்டைன் வர்றாரு, ராஜீவ்காந்தி வர்றாரு. அவங்களுடைய பேச்சுக்கும் அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர்களாக வர்றவங்களுடைய பேச்சுக்கும் ரொம்ப கேப் இருக்கு.
ரொம்ப பெரிய கேப். It's very unfortunate. என்ன ஒரு காலத்துல அதிமுகலே வந்து கொள்கை மறவர்களாக இருந்தவங்கலாம் கண் கலைஞரை விட்டுட்டு இங்க வந்தாங்க. அவங்கள அவங்க கா- காரணத்தினால அந்த கொள்கை வந்து வேரூன்றி இருந்தது. அதிமுக எம்ஜிஆர் பீரியட்ல இருந்தது. இது கொஞ்சம் கொஞ்சமா வந்து இது வந்து ஆட்சி அதிகாரம், அதாவது கட்சியுடைய ஆட்சி அதிகாரம் அப்படிங்கிறது வந்து அறிவாளிகள் பக்கம் இல்லாமல் அ அடக்குவோர்கள் அடக்குவோர்கள் பக்கம் போய் கொண்டிருக்கிறது. ரொம்ப இதா தாழ்த்தி சொல்றது லும்பன் எலிமெண்ட் சொல்லணும். அந்த மாதிரி போகல. லும்பன் எலிமெண்ட்ஸ் போகல.
போகல.
ஆனா அப்படி போயிருமோங்கிற ஒரு அச்சம் இன்னைக்கு இருக்குங்கிறது உண்மைதான். ஒரு கட்சி வந்து இப்படிப்பட்ட
அதிமுக சைட்ல அது பிப்டி பிப்டியா இருக்கும் சார். இங்கே இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வரல அப்படின்ற மாதிரி. ஹண்ட்ரட் பர்சன்ட் வர்றது பெர்ஃபெக்ஷன்ங்கிறது யாராலையும் எப்பவும் அச்சீவ் பண்ண முடியாதுங்கிற பிலீஃப் எனக்குள்ள இருக்கு. அதனால நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லல. இங்கேயும் சில மனிதர்கள் வந்து கோட்பாட்டளவுல உள்ள அண்டர்ஸ்டாண்டிங்ல கூட they are lacking அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஆமா, ஆமா, ஆமா. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வந்து க- கொள்கை பாசறை நடத்த வேண்டிய தேவை இருக்கு இன்னைக்கு இளைஞர்களுக்கெல்லாம். இளைஞர்களுக்கு சில முதியோர்கள் சில முதியோர்கள்
இளை இளைஞர்களுக்கு நடத்திட்டாங்க சார், இளைஞர்களுக்கு நடத்திக்கிட்டே இருக்காங்க.
சில முதியோர்களுக்கு கூட நடத்த வேண்டியது.
இளை
<laughs>
இப்படி சொன்னாலே அவங்க வந்து முகங்களை நினைவுல படுத்தி நம்ம ரெண்டு பேரையும் அடிச்சு சாத்திடுவாங்க.
ம், கண்டிப்பா. இதுல சம்ஸ்கிருதத்தில் ஒரு பழமொழி பழமொழி உண்டுல, யதார்த்தவாதி வெகுஜன விரோதி அப்படின்னு சொல்லுவாங்க.
வெகுஜன விரோதி.
<laughs>
அது வெகுஜன விரோதியா வெகுஜன நட்பாங்கிறத பத்தி நமக்கு கவலை இல்லை சார். நம்ம வந்து பிரசன்ட் சீனரியோல தமிழ்நாட்டை சூழ்ந்து இருக்கக்கூடிய ஆபத்திலிருந்து காப்பாற்றுவதற்கு இவங்க வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு உந்துதல்ல பேசுற விஷயம்தான் அது.
ஆமா, இன்னைக்கு மம்தா பானர்ஜி அதே காரணத்தினால தான் வெஸ்ட் பெங்கால் ஆதரி
அது அந்த அமைப்புக்குள்ள இருக்கிறவங்க எத்தனை பேரை பாதிக்குதுங்கிறத பத்தி நமக்கு கவலை இல்லை,
அது பாதிக்கலாம். அதை பத்தி நம்ம கவலைப்பட முடியாது. ஏன்னா நமக்கு நம்முடைய கவலை வந்து தமிழ்நாட்டை பற்றியது, இந்தியாவை பற்றியது.
கவலைப்பட முடியாது இந்தியாவை பற்றி.
அதுக்கு யார் வந்து பொருத்தமா இருப்பாங்க ஆள்றதுக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும்.
அதுல மீண்டும் மீண்டும் எவ்வளவு எவ்வளவு தூக்கி பார்த்தாலும், எவ்வளவு சீர்தூக்கி பார்த்தாலும் அதுல தமிழ்நாட்டுக்குள்ள மு க ஸ்டாலினுக்கு நிகராக வேற எந்த கட்சியில இருந்தும் முதலமைச்சர் வேட்பாளர்கள் இல்லை, தலைவர்களும் இல்லை.
ஆமா.
அதனால மு க ஸ்டாலின் சொல்றதுதான் ரொம்ப ரொம்ப சரி. நம்ம நம்ம வளரலன்னா வளர்ச்சி தேங்கி போயிடும், வளர்ச்சி அரசியலுக்கு பதிலாக கலவர அரசியல் வந்துரும்னு சொல்றாரு. அது ரொம்ப முக்கியமான ஸ்டேட்மெண்ட் சார். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, திருப்பரங்குன்றத்தை கிளப்புனாங்கல்ல, அது மாதிரி நிறைய கிளப்ப பார்ப்பாங்க. கலவரத்தின் மூலமே தங்களை வளர்த்துக் கொள்ள பார்ப்பார்கள்.
நிறைய
அதற்கு ஆட்சி அதிகாரம் துணை புரிய வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்கள். அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் அடக்குமுறை, வன்முறை இவைகளெல்லாம் அவிழ்த்து விடப்படும். இதுதான் உண்மை.
இப்போதைக்கு திமுகவினுடைய அந்த தேர்தல் வெற்றியை நோக்கி போற பாதையில பெரிய தடையாக அந்த கூட்டணி பிளவுபற்றும், காங்கிரஸ் வெளியில வந்துரும் அப்படிங்கிற கேம்பெயின் வந்து இன்னும் முடிவடையல எதிர்கட்சிகளால. அண்ணா திமுக செய்யுது, பிஜேபி செய்யுது, தவெக அப்படி திரிய தூண்டி விடுவாங்கல்ல, விளக்குல எரியும் திரியை தூண்டி விடுவாங்கல்ல, அந்த மாதிரி வேலைகளை தா தவெகவும் செய்யுது. நீங்க எத்தனை சீட்டு ஜெயிச்சீங்களோ அத்தனை சீட்டுக்கான அந்த சீ அந்த சீட்டினுடைய வெற்றிக்குள்ள கூட்டணி கட்சிகளும் இருக்கத்தானே செய்யுது அப்படின்னு தவெக பிரதிநிதி சொல்றாரு. அதனால கூட்டணி ஆட்சி முடியாதுன்னு ஏன் சொல்றீங்க அப்படின்னு கேக்குறாரு.
அது அவங்க அவங்க கூட்டணிக்குள்ள உள்ள விவகாரம். உங்களுக்கு என்ன வந்தது? நீங்க ஒரு கூட்டணி அமைக்க முடியாம இன்னும் இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
கூட்டணிக்குன்னு இன்னும் யாருமே வரல, அப்படி ஒரு நிலைமையில இருக்கு. அதுல காலையில ரொம்ப டிஸ்டர்பிங் ஃபேக்டர் ஒண்ணு இருக்கு சார். காலையில கான்கிளேவ்ல, இந்தியா டுடே கான்கிளேவ்ல முதலமைச்சர் வந்து பேசினாரு. பேசும்போது கூட்டணி ஆட்சிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒத்துக்காதுன்னு சொல்றாரு. அது தமிழ்நாட்டுக்கு ஒத்துக்குமா ஒத்துக்காதாங்கிறத பத்தி பிரச்சனை இல்லை. தனி கட்சி ஆட்சியா கூட்டணி ஆட்சியாங்கிறத மக்கள் முடிவு செய்வாங்க, வேற யாரும் முடிவு செய்ய முடியாதுங்கிற டோன்ல மாணிக்கம் தாக்கூர் ஒரு ட்வீட் போடுறாரு. அப்படி என்ன யூனிக்னஸ் தமிழ்நாட்டுக்கு இருக்கு அப்படின்னு உலக மகா பேரறிஞர் பிரவீன் சக்கரவர்த்தி கேட்கிறாரு. அவங்களுக்கு அவங்க கட்சி தலைவர் என்ன பேசுறாருங்கிறதே தெரியல. அவ்வளவு மண்டுகளாக இருக்காங்களேன்னு ஆச்சரியமா இருக்கு. இப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன், இந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்த மாட்டேன். ஆனா நீங்க எங்க வேணாலும் எந்த மாநிலத்துல வேணாலும் நீங்க ஆட்சிக்கு போகலாம், ஆனா நீங்க ஒரு நாளும் ஒரு காலத்திலையும் தமிழ்நாட்டை வெல்ல முடியாது அப்படின்னு நான் மக்களவையில பேசுனது யாருங்கிறது இந்த பிரவீன் சக்கரவர்த்திக்கு தெரியாதா? அதுல மட்டும் அவர் பேசும்போது தமிழ்நாட்டுக்கு ஒரு யூனிக்னஸ் காட்டினாரு, அது ஏன்னு அவர் அவர்கிட்ட கேட்க வேண்டியது தானே. அறிவே இல்லாத ஆட்களை வச்சுக்கிட்டு மல்லு கட்டிட்டு இருக்கிறாங்க அவங்க.
மாணிக் தாக்கூர் ஏன் இப்படி பேசுறாருன்னு தான் விளங்கல. ஏன்னா திமுகவுடைய ஆதரவோடு தான் அவர் எம்பி ஆனாரு.
அவரு ஒரு ஸ்லெண்டர் மார்ஜின்ல ஜெயிச்சாரு சார்.
எஸ்.
அது ஏதோ திமுக வேலை செய்யலன்னு அவருக்குள்ள ஒரு தப்பான எண்ணம் இருக்குமோ என்னவோ தெரியல.
அப்படி நினைச்சாருன்னா திமுகவுடைய ஆதரவை நோக்கி அவர் வந்து தன்னுடைய கரங்களை நீட்ட வேண்டும். அடுத்த எலெக்ஷன்லயாவது அப்படி இல்லாம இருக்கணும்னு.
எப்படி இல்லாம இருக்கணும்னு.
இப்படி பேசிட்டு போனா இப்படி பேசிட்டு போனா அந்த மாதிரி ஐடியா இல்லாத கூட அந்த மாதிரி ஐடியா வந்துருமே அவங்களுக்கு.
இனி காங்கிரஸ் கூட்டணியிலேயே இவங்க எல்லாம் நின்னாங்கன்னா யார் வேலை செய்வாங்க? திமுக கூட்டணியிலேயே காங்கிரஸ் வேட்பாளர்களாக இவங்க நின்னாங்கன்னா யார் வேலை செய்வாங்க?
ம்.
அதாவது யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியாம பேசிட்டு இருக்காங்க சார். யாரு உங்களுக்கு கஷ்டமான தொகுதி, நீங்க ஜெயிக்கிறதுக்கு சிரமப்படுற தொகுதிகள் இருந்தா அங்க நாங்க நின்னுக்கிறோம், கம்ஃபர்டபுளான தொகுதியில நீங்க நின்று ஜெயிச்சுக்குங்க, நம்பர் குறைவா இருந்தாலும் ஸ்ட்ரைக் ரேட் உங்களுக்கு அதிகமாக இருக்கட்டும், இதை நாங்க பாத்துக்கிறோம்னு சொல்லி வேலை செய்யற ஒரு தலைவர் அந்த கூட்டணியில, அந்த தலைவரை தலைவராக பெற்ற ஒரு கூட்டணியில உட்கார்ந்துக்கிட்டு உள்ளடி வேலைகளை செய்யற மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்னா அது வந்து எந்த விதத்திலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
சரி, ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன் ராகுல் காந்தி இன்னும் அவங்கள பார்த்துக்கிட்டு இருக்காரு? சும்மா இருக்காரு. அதையும் கேட்க
அதான் சார் பெரிய பிரச்சனை.
<laughs>
அவர் ஒரு மனிதனாக அவர் பேசக்கூடிய கருத்துக்களோட அவ்வளவு ஈடுபாடும் ஐக்கியமும் வருது. ஆனா அவர் கட்சி அப்படின்னு பார்க்கும்போது அவர் அவருக்கு அவர் அவர் மௌனமாக இருப்பது அதிர்ச்சி தருகிறது. அல்லது அவர் வேற விதமாக அந்த பிரச்சனையை அணுகிறாரு. ஒரு ஒரு அணுகுமுறை இருக்கு. ஆஹ் இப்பவே போய் அந்த ஆளை காலை காலை கட்டி பிடிச்சுக்கிட்டோம்னா அவர் வேற எங்கேயும் போக முடியாது, அரசியலை வந்து இந்த ரெண்டு அணிக்குள்ள நிறுத்திடலாம் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. அப்படித்தான் பண்றாங்களான்னு எனக்கு தெரியாது. சுயநலமைகள் தங்களுடைய சொந்த அரிப்புகளுக்காகவும் சொந்த பழிவாங்கும் உணர்வுக்காகவும் சுயநலமைகள் செய்யறாங்களா அல்லது இந்த பார்வையோட லீடர்ஷிப் செய்யுதாங்கிறது எனக்கு இன்னும் தெரியல.
இல்ல, தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டுல ரா ராகுல் காந்தி is perplexed.
ஆனா
ஏன்னா ஒரு பக்கம் வந்து தன்னுடைய சொந்த சகோதரர் மாரி நட நடத்துறாரு இவர் ஸ்டாலின. ஸ்டாலின பார்க்க போகும்போது வண்டிய நிப்பாட்டிட்டு ஸ்வீட் ஷாப்ல போய் ஸ்வீட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் ஸ்டாலின போய் பார்க்கிறாரு. ஒரு குடும்பத்தில நடக்கிற நிகழ்வு மாரி பண்றாரு.
சார் அந்த சென்டர் மெரிடியனை தாண்டின ஸ்டைல் இருக்குல்ல,
ஆமா. அப்படி பண்ணாரு.
அது தனி. ஆமா,
இன்னொன்னு அடுத்து வந்து தமிழ் கல்ச்சருக்கு எதிராக நீங்க இது ஜனநாயகன் படத்துக்கு தட இது சென்சார் தொந்தரவு கொடுக்கும்போது தமிழ் கல்ச்சருக்கு எதிராக போராட்டம் நடத்துறீங்கங்கிற மாரி சொல்றாரு. ஜனநாயகனுக்கும் தமிழ் கல்ச்சருக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்ப இவங்க எழுதிக் குடுக்கிறத, இவங்க சொல்ற கருத்துக்கள வந்து அவர் உள்வாங்கிக்கிட்டு எழுதுறாரு, பேசுறாரு. தமிழ்நாட்டுல சில சமயம்.
இல்ல இவங்க சொல்ற கருத்துக்கள்னு சொல்றீங்க சார். இன்னைக்கு நேற்று போட்ட வீடியோல உண்டான ஒரு கமெண்ட்டை காலையில நான் பார்த்தேன். அதுல என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஸ்டாலினும் ராகுலும் பிளான் பண்ணி பண்ற ஒரு ஸ்கிரிப்டாக இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கடைசி வரைக்கும் அவரை கூட வச்சிருந்து பிஜேபி பக்கம் போக விடாம தடுக்கிறதுக்காக செய்யற விஷயமா என்னங்கிறது தெரியல அப்படின்னு ஒரு ஒரு ஸ்கிரிப்டாக இருக்குமோன்னு சந்தேகமாக இருக்குன்னு ஒரு நண்பர் வந்து கமெண்ட், பெயர் மறந்துட்டேன், ஒரு நண்பர் கமெண்ட் போட்டிருந்தாரு.
Only one comment. நாடுன்னா நாலும் நடக்கும். நமக்கு என்ன தெரியும்?
<laughs>
<laughs> <laughs> அவ்வளோதான். <laughs>
அதனால இது எப்படி முடிவு வந்தாலும்
நம்ம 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 அரசியல பார்க்கிறோம். அரசியலை பார்க்கிறோமே ஒழிய, அரசியல் சதுரங்கத்தில் நாம் ஆடுவதில்லை.
அரசியலை பார்க்க
அதனால அந்த சதுரங்க விளையாட்டுலாம் முற்ற முழுக்க நமக்கு தெரியாது.
அதனாலதான் நம்ம எச்சரிக்கையாக பேசுறோம் சார்.
<laughs>
மற்றவங்க எல்லாம் தடாலடியா கம்பெடுத்து அடிச்சு சுழ சுழட்டி எல்லா பக்கமும் சுத்துற மாதிரி நம்ம சுத்துறது இல்லை. நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் எச்சரிக்கையாக பேசுறதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணம் வந்து we are not players, we are only critics. நல்லா ஓடுனா நல்லா ஓடுறீங்கன்னு பாராட்டுவோம்.
ஸ்பெக்டேட்டர்.
பின்தங்கி ஓடுனீங்கன்னா ஏன் எனர்ஜி இல்லையா, அல்லது லேட்டா ஆரம்பிச்சிங்களா, என்ன காரணத்தினால உங்களுக்கு இது தோல்வி வந்தது அப்படின்னு அனுதாபத்தோட தோல்வி அடைந்தவர்களை பார்ப்போம். மற்றவங்க வந்து வெற்றி பெற்றவர்களை ஒரேடியாக கொண்டாடுவதும் தோல்வி அடைந்தவர்களை கீழே போட்டு மிதிக்கிறதுமான அணுகுமுறை நம்ம கிட்ட கிடையாது. அதனால உள்ள என்ன நடக்குதுங்கிறது நமக்கு தெரியாது. நம்ம வந்து ஒரு விழுமியங்களின் அடிப்படையில் உண்டான அணுகுமுறையை முன்வைக்கிறோம். அதுல தமிழ்நாட்டுல இன்றைய தேதியில அது யாரு கூட இருந்தாலும் சரி, யாரு கூட இல்லைன்னாலும் சரி, தனித்தனியாக ராகுல் காந்தியை நம்ம ஆதரிச்சுட்டு போறோம், தனித்தனியாக திருமாவளவன் ஆதரிக்கிறோம், தனித்தனியாக சண்முகம் சிபிஐ சிபிஎம் ஆதரிக்கிறோம், வீரபாண்டியன் ஆதரிக்கிறோம், எல்லாம் தனித்தனியாக ஆதரிக்கிறோம். ஆனா இன்றைய தேதியில தமிழ்நாட்டுக்குள்ள இருக்கிற அரசியல்ல திமுக ஓடு கூட்டணியில இணைந்து போராடுவதை தவிர வேற வழியே கிடையாதுங்கிற ஒற்றை வரியை வந்து முழுக்க முழுக்க நம்புகிறேன், நான் நம்புகிறேன். அந்த அடிப்படையில தான் இந்த விஷயங்களை அணுகுகிறேன். அதுல வேறுபாடு உங்களுக்கு இருக்கலாம் அல்லது இல்லாமலும் இருக்கலாம், மற்றவங்களுக்கு பார்க்கிற நண்பர்களுக்கு இருக்கலாம். ஆனா இதுதான் ரொம்ப முக்கியமான இடமாக பார்க்கிறேன். அதனாலதான் நம்ம ரெண்டு பேரும் பேசுறத தேர்தல் நெருங்குதுங்கிறதுனால திமுகவினுடைய பிரச்சார செயலாளர்கள் தீவிரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க கமெண்ட்ஸ்ல.
உங்க கொள்கைய சொன்னதெல்லாம் சரி. என்னைய வந்து நீங்க நம்பலாம், நம்பாமல் இருக்கலாம்னு உங்க தயிர் சாதத்துக்கு நான் ஏன் ஊறுகாய் ஆகுறேன்?
இல்ல சார், நீங்க நீங்க அப்படி இருக்கீங்களா இல்லையாங்கிறது எனக்கு தெரியாது.
<laughs>
நம்ம வந்து ஸ்கிரிப்டட் ஸ்கிரிப்டடான ஒரு விஷயத்த நம்ம பேசுறது இல்ல.
அதாவது அந்த மாலை முரசுல ஒரு ஆமா. மாலை முரசுல வந்து ஒரு இது நடந்தது, கருத்தரங்கு. அதுல வந்து கேட்டாங்க, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க? நான் சொன்னேன், தமிழ்நாட்டுல எனக்கு ஓட்டே இல்ல. தமிழ்நாட்டுல எனக்கு ப்ராப்பர்ட்டி இருக்கு. இப்ப வேணா நான் வந்து இங்க வந்து கேன்சல் பண்ணிட்டு, அங்க வந்து நான் ஓட்டல ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அ இன்னைக்கு எனக்கு ஓட்டு கிடையாது. அதனால தமிழ்நாட்டுல நான் ஓட்டே கிடையாதுன்னு சொன்னேன். ஆனா அது வந்து ஒரு எஸ்கேபிசம் மாரி தோணலாம். அதனால நான் சொன்னேன், எனக்கு ஓட்டுரிமை இருந்ததுன்னா, நான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் ஓட்டு போடுவேன். நான் தெள்ள தெளிவா சொன்னேன். காரணம் என்ன?
நான் நான் அதுல
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சிய பத்தி நம்புறாங்க. அ இவங்க வந்து பிஜேபி வந்து ஒருங்கிணைந்த வளர்ச்சிய பத்தி நம்பாதவங்க.
நம்புறேன்.
அவங்க கூட வந்து இந்த ஏடிஎம்கே கூட்டு சேர்ந்திருக்காங்க.
அப்ப நம்ம வந்து எப்படி அவங்களுக்கு வந்து நம்ம ஓட்டு போட முடியும்? நாம் தமிழர் கட்சி வந்து ஆரம்ப காலத்திலிருந்தே சொல்லுகிற சில தத்துவங்களுக்கும் அந்த தத்துவங்களுடைய ஆழத்திற்கும் இடையில கொஞ்சம் வேறுபாடு இருக்கதா நான் நான் ஃபீல் பண்றேன். தவெகவை பொறுத்த மட்டும் அவர் இன்னும் போக வேண்டிய தூரம் ரொம்ப இருக்கு. அவர் முதிர்ச்சி அடைந்த ஒரு அரசியல்வாதியாக இன்னும் ஆகவில்லை. அப்ப எனக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் வந்து திமுக கூட்டணி தான். நான் ரொம்ப தெளி தெளிவா வந்து இருக்கு.
நான் அதுல நான் அதுல ஒரு வேரியேஷனோட சொல்றேன் சார். நீங்க சொல்றத நான் வேற விதமான வேரியேஷனோட சொல்றேன். இதை நானும் நானும் மாலை முரசுல தான் சொன்னேன்னு நினைக்கிறேன். மாலை முரசு ஷோலுக்குள்ள தான் சொன்னேன். திமுகவே விரும்பாவிட்டாலும் இந்த தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற வேண்டும், அதற்காக திமுகவை தான் நாங்க ஆதரிப்போம். திமுகவை எங்களுக்கு பிடிக்குதா பிடிக்கலையாங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. திமுக மேல எங்களுக்கு ஆயிரம் விமர்சனம் இருக்கும், ஆனா இந்த திமுகவை தான் ஆதரிப்போம்.
ஆமா.
திமுகவினுடைய செயல்பாட்டுல பாதி விஷயங்கள்ல உடன்பாடு இல்லாம இருக்கலாம், ஆனா நாங்க திமுகவை தான் ஆதரிப்போம். இன்றைய அரசியல் சூழல்ல திமுகவை விட்டா வேற வழியே கிடையாது தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு அந்த நிலைப்பாட்டை நீங்க சொன்னதுல இருந்து ஒரு சின்ன வேரியேஷனோட சொல்றேன். அதை
இல்ல, சில பேர் சொல்லுவாங்க டிஎம்கே is the best பெட்னு. இன்னைக்கு உள்ள நிலைமை that is only bet.
Only bet, only bet, only bet.
ஆமா, it's a fact, it's a fact.
ஆமா,
சொன்னா பல பேருக்கு வந்து அல்லது சில பேருக்கு வந்து கோவம் வரலாம். ஆனா அதுதான் உண்மை.
கோபம் வரலாம். திமுகலயே விவரம் அறியாத சில தொண்டர்களுக்கு கோபம் வரலாம். அதுக்கு என்ன செய்ய முடியும்?
என்ன இவ்வளவு திட்டிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கோவம்.
அது கோபம் கோபம் வரலாம். ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி.
கண்டிப்பா, கண்டிப்பா.
வணக்கம் சார். வணக்கம்.
வணக்கம், வணக்கம்.